அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா திருச்சி மாரிஸ் தியேட்டர் மேம்பாலம், அதாவது திருச்சி நகர் பகுதியில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அந்த மாரிஸ் தியேட்டர் அமைந்துள்ள அந்த பகுதி, அந்த மாரிஸ் தியேட்டர் பக்கத்துல ரயில்வே மேம்பாலமானது தற்போது கட்டப்பட்டு வருகிறது. அதாவது ஏற்கனவே இருந்த அந்த பழைய மேம்பாலத்தை நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அந்த பாலம் வந்து செயல்பட்டு வந்தது. அந்த பாலம் வந்து ரொம்ப செயலிழந்து விட்டது. அதனால அந்த பாலத்தை வந்து மக்களின் பாதுகாப்பினை கருதி அந்த பாலத்தை, அந்த பழைய பாலத்தை வந்து இடிச்சிட்டு புதுசா ஒரு பாலம் கட்டு கட்டுவதற்கான பணிகள் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பாலம் கட்டுமான பணிகள் வந்து தற்போது எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்க subscribe பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு subscribe பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம். திருச்சி மாவட்ட மக்கள் மட்டுமல்லாது திருச்சியை சுற்றியுள்ள அனைத்து பகுதி மக்களும் வந்து செல்லக்கூடிய சில முக்கியமான இடங்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, பெரிய கடை வீதி, மலைக்கோட்டை, இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா தில்லை நகர், உறையூர், இப்படி இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தோம்னா திருச்சி நகர் பகுதிகளில் முக்கியமான பகுதிகளாக இருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு நீங்க ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு வந்திருப்பீங்க, அல்லது ஒரு ஷாப்பிங்க்கு வந்திருப்பீங்க, அல்லது நீங்க அந்த பகுதியில வந்து வேலை செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம வந்து தினந்தோறும் வந்து செல்லக்கூடிய ஒரு சாலையாக இருந்தது இந்த கோட்டை ஸ்டேஷன் ரோடு. இந்த கோட்டை ஸ்டேஷன் பகுதியில் அந்த பழமையான மேம்பாலம், அதாவது மாரிஸ் தியேட்டர் மேம்பாலம் அப்படின்னு சொல்லியிருப்போம். நிறைய பேர் இந்த சினிமா தியேட்டரை வந்து மறக்க முடியாது. நிறைய முக்கிய தலைவர்களுடைய சினிமாக்கள் வெளியான போதெல்லாம் இந்த பகுதி ஒரு திருவிழா நடைபெறக்கூடிய ஒரு பகுதி போல காட்சியளிக்கும். அந்த அளவுக்கு எப்போதுமே மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இந்த சாலை வந்து மக்கள் கூட்டமாகவே இருக்கும். என்னாலுமே எப்போதுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த பகுதி தற்போது மக்கள் கூட்டமின்றி எப்போ எப்படி இந்த பகுதி வந்து காட்சியளிக்கிறது அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இந்த பாலம் வந்து செயல்பாட்டில் இருக்கும்போது வாகனங்கள் எப்போதுமே இந்த பகுதியில் வந்த வண்ணம் இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம ஒதுங்க கூட முடியாது. அந்த அளவுக்கு இந்த பகுதி வந்து போக்குவரத்து நெரிசலாக இருக்கும். இப்போது அந்த பாலம் வந்து வேலை நடைபெறுவதனால இந்த பகுதி போக்குவரத்துக்காக முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் வந்து எப்போது கட்டி முடிப்பாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த பகுதியில இருந்து அந்த பகுதிக்கு, அதாவது தில்லை நகர், உறையூர் பகுதிக்கு நம்ம வந்து போக முடியும். தற்போது அந்த பாலம் வேலை நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். தற்போது நிறைய நண்பர்கள், ஏன்னா நம்ம வந்து நம்ம உள்ளூராக இருந்தாலும் சரி அல்லது வெளியூராக இருந்தாலும் சரி, நம்ம சென்று வந்த ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நம்ம வந்து எப்போதுமே வந்து நம்ம மைண்ட்ல வச்சிருப்போம். அப்ப இந்த பாலத்துல நான் இந்த பாலம் வழியாக நம்ம வந்து டிராவல் பண்ணி போனோம்னா சீக்கிரம் நம்ம வந்து இன்னொரு பகுதிக்கு போகலாம். அப்ப இந்த பாலம் வந்து வேலை முடிஞ்சிருக்குமா, இன்னும் முடியலையா, நம்ம உள்ளூர்ல இருந்தாலும் வெளியூர்ல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெறும், தற்போது இந்த வேலைகள் வந்து முடிஞ்சிருக்குமா, போக்குவரத்து வந்து துவங்கியிருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால இந்த பகுதி, இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் வந்து தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல ரயில்வே துறையால் கட்டப்பட்ட இந்த பாலம் செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கலவையை கொண்டு மட்டுமே அந்த காலத்துல இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க. நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலானதுனால இந்த பாலம் வந்து ரொம்ப சேதமடைந்து விட்டதுனால போக்குவரத்து நெரி போக்குவரத்து நெரிசல் மற்றும் மக்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு இந்த பாலமானது அந்த பழைய பாலத்தை வந்து இடிச்சிட்டு தற்போது பெரிய அளவில் அந்த புதிய பாலமானது கட்டுமான பணிகள் வந்து துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்டுமான பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது எந்த நிலையில் அந்த பாலமானது இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு அறுபது சதவிகிதத்துக்கு மேல இந்த கட்டுமான பணிகளோட வேலைகள் வந்து நிறைவடைந்து இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இருந்த அந்த பழைய பாலம் வந்து ஒன்பது மீட்டர் அகலத்துல தான் வந்து கட்டியிருக்காங்க. தற்போது இந்த புதிய பாலம் வந்து பார்த்தோம்னா இருபது மீட்டர் அகலத்துக்கு இருவழி பாதையாக இந்த பாலம் வந்து கட்டப்படுது. இந்த இடத்துல தான் ஏற்கனவே வந்து அந்த பாலம் இருந்துச்சு. கரெக்டாக அந்த ரயில்வே ட்ராக் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த நெட் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த பச்சை கலர் நெட் கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல தான் ரயில்வே தண்டவாளமானது இருக்கிறது. இந்த இடத்துல தான் ஏற்கனவே அந்த பழைய பாலம் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த புதிய பாலம் கட்டுவதற்காக இன்னும் அவங்க வந்து இந்த பில்லர் வந்து இன்னும் பில்லர் அமைக்கக்கூடிய பணிகள் கூட இன்னும் துவங்கலை. ஏன்னா ரயில்வே துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற இருக்கிறதுனால அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒவ்வொரு வேலைகளும் இவங்க வந்து துவங்க முடியாது. அதனால தான் இந்த பாலம் கட்டுவதற்கான வேலைகள் வந்து ரொம்ப காலதாமதம் ஆகுது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த பகுதி வந்து Vasanth and Co, G R T jewellery, Maris theatre அமைந்துள்ள அந்த பகுதி, அந்த பக்கத்துல அந்த கட்டுமான பணிகள் வந்து எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போற அந்த பகுதி வந்து பார்த்தோம்னா தில்லை நகர் பக்கம், அதாவது தில்லை நகர், தென்னூர், புத்தூர், உறையூர் இந்த பகுதி எல்லாமே முக்கியமான ஒரு நகர் பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து நம்ம வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, மலைக்கோட்டை பகுதிக்கு நம்ம செல்லக்கூடிய செல்லக்கூடிய செல்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த பாலம் தான். இந்த பாலம் வந்து வேலை நடைபெறுவதனால எல்லாமே அந்த பழைய கரூர் பைபாஸ் வழியாக தான் அந்த வாகனங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது இந்த அந்த சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம வந்து பார்த்தோம். அந்த பாலம் இந்த பகுதியில் இந்த கட்டுமான பணிகளானது எந்த நிலையில் நடைபெறுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். திருச்சி மாரிஸ் தியேட்டர் மேம்பாலத்தோட கட்டுமான பணிகள் எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து எந்த மாவட்டத்துல இருந்தாலும் நம்ம வந்து திருச்சிக்கு வந்திருப்போம், இந்த பாலத்தை வந்து பயன்படுத்தியிருப்போம். நீங்க எந்த வருஷம் இந்த பாலத்துல வந்து டிராவல் பண்ணீங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அல்லது நீங்க வந்து தியேட்டருக்கு வந்திருப்பீங்க, அல்லது இந்த பகுதிக்கு நீங்க வந்து ஒரு ஷாப்பிங்காக வந்திருப்பீங்க. அப்ப அந்த காலத்துல இந்த பகுதி வந்து எப்படி இருந்தது, தற்போது இந்த பாலம் கட்டுமான பணிகள் நடைபெறுவதனால இந்த பகுதி வந்து எப்படி காட்சியளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.